மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கிறேன். பிள்ளைகள், இது இவர் யார்? நத்தை. Very good. என்ன ஸ்னெயில் என்று சொல்றது என்ன? இவர் வேகமாக செல்வாரா மெதுவாக செல்வாரா? ஆ, மெதுவாகத்தான் சொல்லு செல்வார். என்ன இவருக்கு மேல ஒரு பெரிய ஒரு கூடொண்டு இருக்கு. அந்த கூட்டையும் தூக்கி கொண்டுதான் போக வேணும். இவர் வந்து சரியான மென்மையானவர். உண்மையான நத்தை வந்து சரியான ஒரு மென்மையானது. அதுக்காகத்தான் அந்த கோதி இருக்கு. சரியா பிள்ளைகள்? அவர் மெது மெதுவாக என்ன செய்வார்? மெது மெதுவாகத்தான் போவார். நத்தை என்ன சாப்பிடும்ன்றது உங்களுக்கு தெரியுமா? ஓ, இலைகள், காளான், பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள் அவற்றை தான் இவர் சாப்பிடுவார். பழங்கள் எல்லாம் சாப்பிடுவார். சில பேர் வந்து நத்தையை செல்ல பிராணியாகவும் வளர்க்கிறார்கள். மிக மிக பிள்ளைகள், நீங்கள் என்ன செய்வீங்களா? நத்தையை தூக்கி கொண்டு அங்கே எங்கேயாவது போட்டு விட்டுடுவீங்களா? அதெல்லாம் பாவம் பிள்ளைகள். என்னென்னா அது சரியான, நீங்களே யோசிச்சு பாருங்க, ஸ்கூல் பேக்கை கொண்டு போய் அப்படி பேரமாக இருக்கமுண்டு. நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் தான் ஸ்கூலுக்கு போய் கிளாஸுக்குள்ள போக மாட்டோம். ப்ளஸ் ஸ்கூல்ல இருந்து பேக்கை வழியில் எடுத்து கொண்டு வர மட்டும்தான் கூடுதலாக பேக்கை சுமப்பீங்க. ஆனால் இந்த நத்தை உயிர் வாழும் மட்டும் சுமந்து கொண்டே இருக்கும். அப்ப சரியான பேரமாக இருக்கும். சரியோ? இந்த பாட்டு ஒன்று பாடுவோம். என்ன பாட்டு? நத்தையை பற்றிய ஒரு பாட்டு ஒன்று பாடுவோம். சரி, டீச்சர் என்ன சொன்னா நத்தை என்னென்ன சாப்பிடும்? ஓ, பழங்கள், வேற இலைகள், காய்கறிகள், சின்ன சின்ன பூச்சிகள், வேற ஆ சரி, பழங்கள் எல்லாம் மிக மிக ரசிச்சு சாப்பிடு. நான் கொடுக்க கொடுக்கண்டு மெதுவாக சாப்பிடக்கூடியதுதான் இந்த நத்தை. இலைகளை எல்லாத்தையும் என்ன செய்யும்? தனக்கு சின்ன சின்ன மரங்கள்ல எல்லாம் ஏறி நிற்கிறது பாத்துறீங்களே. சுவர்ல ஆஹ் சுவர்ல ஏறி இருக்கும். ஈரடிப்பான இடங்கள்ல கூடுதலா இருக்கும். இந்த பாத்ரூம்கள்ல எல்லாமே அந்த நத்தை என்ன செய்யும்? ஏறி நிற்கும். பார்த்திருப்போம் என்ன, ஈரழிப்பான இடங்கள்ல இந்த நத்தை வாழக்கூடியது. சரியோ பிள்ளைகள்? சரி, இன்றைக்கு நாங்கள் நத்தையை பற்றி ஒரு பாட்டு ஒன்று பாட போறோம். தாளலயம் என்று சொல்றது. சரியா பிள்ளைகள்? டீச்சர் கேள்வி கேட்பேன், நீங்க இதை பாடுவோம், பிறகு சேர்ந்து பாடுவோம். நத்தையம்மா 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 நத்தையம்மா, எங்க போறாய் எங்க போறாய், எங்கே போறாய் எங்கே போறாய்?
அத்தை குளிக்க, அத்தை குளிக்க தண்ணீர் குடம் கொண்டு போறேன். அத்தை குளிக்க, அத்தை குளிக்க தண்ணீர் குடம் கொண்டு போறேன். எத்தனை நாள், எத்தனை நாள் ஆகுமத்தை வீடு செல்ல. எத்தனை நாள், எத்தனை நாள் ஆகுமத்தை வீடு செல்ல. பத்து நாள் தான், பத்தே நாள் தான், பத்தே நாள் தான், பத்தே நாள் தான். வேண்டுமானால் பார்த்து கொண்டிரு, வேண்டுமானால் பார்த்து கொண்டிரு. எப்படி பாட்டு? நல்ல பாட்டா? ஆ, திருப்பி ஒருக்கா பாடுவோமா? நத்தையம்மா, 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 எங்கே போறாய், எங்கே போறாய், எங்கே போறாய், எங்கே போறாய்? அத்தை குளிக்க, அத்தை குளிக்க, அத்தை குளிக்க, அத்தை குளிக்க தண்ணீர் குடம் கொண்டு போறேன். தண்ணீர் குடம் கொண்டு போறேன். எத்தனை நாள், எத்தனை நாள் ஆகுமத்தை வீடு செல்ல. எத்தனை நாள், எத்தனை நாள் ஆகுமத்தை வீடு செல்ல. பத்தே நாள் தான், பத்தே நாள் தான், பத்தே நாள் தான், பத்தே நாள் தான். வேணுமானால் பார்த்து கொண்டிரு, வேணுமானால் பார்த்து கொண்டிரு. பிள்ளைகள் நல்ல பாட்டா? நல்ல ஒரு பாட்டுன்னு தாள லயத்தோட சேர்ந்த பாட்டு இது. சரியோ, நீங்கள் இப்படி கேள்வி கேட்டு பதில் சொல்லி பாடலாம். சரியோ, நத்தை வேகமா போகுமா மெதுவாக போகுமா? ஆ, மெதுவாக செல்லும். ஊர்ந்து செல்லுமா, பறந்து செல்லுமா, ஓடுமா? ஓ, ஊர்ந்து செல்லும். என்ன நத்தைக்கு என்ன ஸ்பெஷலா இருக்கு?
ஓடு. அது என்ன ஓடு அதுக்கு ஸ்பெஷலா இருக்கு என்ன? சரி, இன்னைக்கு நாங்கள் நல்ல ஒரு பாட்டு ஒன்று படிச்ச நாங்கள், நத்தையை பற்றி அறிஞ்ச நாங்கள், நத்தை என்ன சாப்பிட முடியலாம் பார்த்த நாங்கள். சரியோ, இன்றைய நாங்கள் இன்றைக்கு நத்தையை பற்றி படித்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இனி நீங்கள் பா பாருங்க, நத்தையை போகிக்க வேற அதை எப்படி போகுது, வேகமா சொல்லுதோ செல்லுதோ, அதை அந்த ஓட்டையும் சுமந்து கொண்டு போற விதங்களை பார்க்கலாம், அதன் அழகை பார்க்கலாம். அது போய்க்கு செடியிலிருந்து பின்னால தண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கும் பாருங்க. அதுல அப்படி ஊந்து வந்து போய்க்க தண்ணி தன்மையா ஒன்று தெரியும். அதெல்லாம் பார்த்து நாங்கள் ரசிக்க வேணும். சரியா பிள்ளைகள்? நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.